நடிகர் இன்று காஞ்சிபுரத்துல மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தினாரு. அருமையா, அதாவது இன்னைக்காவது அரசியல் பேசுவாரா என்று ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அருமையா பஞ்ச் டைலாக்கு படிச்சுட்டு விசில் பறக்க படிச்சுட்டு போயிட்டாரு. என்ன இத்தனை நாளா திரையில நடிச்சிட்டு இருந்தத வழக்கம் போல மேடையில வந்து நடிச்சுட்டு அருமையா சினிமா டைலாக் விட்டுட்டு போனாரு. என்ன தொட்டு பாரு, என் மக்களை எனக்கு ஆதரவளிக்கும் என் மக்களை தொட்டு பாரு என்று சினிமா வசனம்லாம் அப்படியே அனல் பறந்தது, ஃபயர் தெரிச்சது, அப்படி பேசிட்டு போயிட்டாரு. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ அந்த நடிகர் பேசுறத கொஞ்சம் நீங்களும் கேளுங்களேன்.
சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். இது இன்னைக்கு நேத்துலாம் நடக்கலைங்க, 1972லயே நடந்து முடிஞ்சிருச்சு. எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி. எப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல்.
பாத்தீங்களா, அவருக்கு கொஞ்சம் ரோசம் இருக்கு, கோபம் வரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிருக்காரு. அதாவது எதுக்காக அப்படியே அனல் பறந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவரை நாம தற்குறி தற்குறின்னு சொல்லி பேசுறோமா. ரெண்டாவது வந்துட்டு எங்க போனாலும் டிவிக்கே பத்தியே பேசுறாங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு கட்சி தான். ஒண்ணு டிஎம், இன்னொன்னு அந்த தற்குறி தலைவனோட கட்சி. அதனால இவர் பேசினார்னா டிஎம்கே பத்தி மட்டும்தான் பேசுவாரு. அதுவும் வீட்டுக்குள்ள பேசினாலும் டிஎம்கே பத்தி, வெளியில வீட்டை விட்டு வெளியே வந்து எங்க போனாலும் திமுக பத்தி தான் பேசுவாரு. இவருக்கு ஏன் அப்படி திமுக பத்தியே பேசிட்டு இருக்கிறாருன்னா, திமுக பத்தி பேசினா தான் இவருக்கு வாழ்வாதாரம் இருக்கும். இவர் வந்து பொது வெளியில பேசப்படுவார். தன்னை பத்தியே பேசிட்டு இருக்கணும், டிவிகே பத்தியே பேசிட்டு இருக்கணும் அப்படின்னா திமுகவை பத்தி பேசணும். அதுதான் இவருடைய எண்ணம். பேச மாட்டாங்களே எங்களுடைய தலைவர்கள், அந்த நடிகரோட பெயரை கூட உச்சரிக்க மாட்டாங்களே. தலைவர்களுக்கு என்ன அவ்வளவு விவரம் தெரியாதவங்களா? 75 ஆண்டு கால வரலாற்று அரசியல் அனுபவம் மிக்கவர்கள். யாரை எங்க தட்டணும்னு அப்படியே எங்களுக்கு தெரியாது, உச்சரிக்க மாட்டோம். உங்க பேரை கூட நாங்க வேணா ஏதோ யூடியூப்ல பேசுறவங்க பேசிட்டு இருக்கோம். ஆனா எங்க தலைவர் உங்க பேரை உச்சரிக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் நினைச்சு கனவு கண்டாதீங்க. நீங்க வந்துட்டு என்னை தொட்டு பாரு, என்ன பண்ற பாரு, என்ன டைலாக் அடிச்சாலும் எங்க தலைவர் நீ எவ்வளவு கோபமா பேசணும் தொட மாட்டாங்க. அது ஒரு விஷயம். அப்புறம் தற்குறின்னு சொல்லிட்டாங்க. அவங்க நண்பிகளை நம்ம வந்து தற்கொலைன்னு சொல்லிட்டோமோ, நம்மளா சொன்னோம், நம்மளா தகரத்தை வச்சு அடைச்சோம், நம்மளா கிரீஸ் போட்டு தொட விடாத அளவுக்கு பண்ணணும். இதையெல்லாம் அவர் பண்ணிட்டு ஒரு எலி அணிலு கூட உள்ள பூத முடியாத அளவுக்கு, ஏன் ஒரு எறும்பு கூட உள்ள போத முடியாத அளவுக்கு தகர டப்பா வச்சு அடைச்சது யாரு? நம்மளா? நம்மளா மரத்து மேல ஏறாதீங்க ஏறாதீங்க சொல்ல சொல்ல கேட்காம அது இவரு தான் சொல்லுவாரு. யாரு அந்த இட்டுன்னு வந்தோம், இட்டுட்டு போறதே எங்களுக்கு ஒரு வேலையா இருக்குதுன்னு சொன்னாரு இல்ல, இட்டுன்னு வந்து கூட்டிட்டு போறதே ஒரு வேலையா இருக்குதுன்னு சொன்னாரு. அவர் தான் அந்த வேலையை அவருக்கு தான் இந்த ஒழுங்குபடுத்துற வேலை. தகர டப்பா கீழே இறங்குங்கப்பா, மரத்து மேல ஏறாதீங்கப்பா, கம்பத்து மேல ஏறாதீங்கப்பா, நாங்களா சொன்னோம், சொன்னதெல்லாம் நீங்க தானே அவங்களுக்கு வந்துட்டு அவங்க உள்ள வந்துட போறாங்க, கட்டுப்பட மாட்டாங்கன்னு தகர டப்பா வச்சு அடிச்சீங்க, நீங்க தானே எல்லாம் பண்ணீங்க. இப்படி இவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு பழிய தூக்கி வழக்கம் போலத்தான். நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, திருந்து வாரா பாப்போம், கட்டாயம் அவர் வந்துட்டு கொம்பு சீவர வேலையத்தான் பாப்பாரு. அந்த ஜென்சி ஓட்டு மட்டும் இருந்தா போதும். ஏன்னா தமிழ்நாட்டுல ஜென்சிக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்குது, மற்றபடி ஆண்கள் பெண்கள் முதியோர்கள் ஓட்டுலாம் இல்ல. ஜென்சி ஓட்டு மட்டும் இருந்தா போதும். அது அவங்க கட்சியில மட்டும்தான் ஜென்சி இருக்கிறாங்க, திமுகவுல இல்ல, அதிமுகவுல இல்ல. அதிமுகவுல அவங்க ஒரு கட்சியாவே மதிக்கல. அப்படி வந்து இருக்க ஒரே ஒரு கட்சி அவங்கள பொறுத்த வரைக்கும் கட்சின்னா ஒண்ணு அதிமுக மட்டும்தான், வேற எந்த கட்சியும் தேவையில்ல, திமுக பத்தி மட்டும்தான் அப்படின்ற எண்ணத்துல மட்டும்தான் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, நாங்க நல்லது செய்யறதுக்காக மட்டும்தான் ஆட்சிக்கு வரணும், கட்சிக்கு துவங்கணும், நல்லது மட்டும்தான் செய்வோம். அது அழுத்தி அழுத்தி சொல்றாரு. என்ன நல்லது செஞ்சிருங்க, எப்படி உங்களால செய்ய முடியும் நல்லது? இப்போ விவசாயிகளுக்கு ஈரப்பதத்தை கூட்டி கொடுக்க சொல்லி திமுக வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுட்டு இருக்கு. ஒன்றிய அரசாங்கம் நெல்லுக்கான ஈரப்பதத்தை கூட்டி கொடுக்க மாட்டேங்குது. இன்னைக்கு காஞ்சிபுரத்துல விவசாயிகளுக்கு அதை கூட்டி கொடுக்க சொல்லி இன்று போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க ஒன்றிய அரசாங்கத்தை. அப்போ அந்த விவசாயிகளுக்கு நல்லது செய்யறன்றவங்க இதை குறித்து பேசுனீங்களா? இதை குறித்து கேட்காம நீங்க எப்படி பேசாம எப்படி உங்களால நல்லது செய்ய முடியும்? ஒன்றிய அரசோட சப்போர்ட் ஒண்ணு, இப்ப வரி பகிர்வு ஒன்றிய அரசுகிட்ட தான் போய் நிக்கணும், கல்வி ஒன்றிய அரசுகிட்ட தான், அது இப்போ பொது பட்டியலுக்கு ஒன்றிய அரசு பட்டியலுக்கு போயிடுச்சு. அவங்க எடுக்கிறது தான் இப்போ வந்துட்டு புதிய கல்விக் கொள்கை, அதுல வந்து 8ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்புக்கு பொது தேர்வுன்னு சொல்லிட்டாங்க. இதுல வேற இந்த ஐயா புதுசா வந்து என்ன சொல்றாரு, அனைவருக்கும் கட்டாயம் ஒரு டிகிரியாவது கன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய மேனிஃபெஸ்டோ, அவர் கல்விக் கொள்கை பத்தி அவர் அறிவிக்கிறாரு. இதையெல்லாம் எங்க தலைவர் அப்பயே செஞ்சிட்டாரு. முதல் பட்டதாரி மாணவர்களுக்கு முற்றிலும் இலவசம் என்று சொல்லி அன்னைக்கே அதெல்லாம் எங்க கலைஞர் கொண்டுட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு இவர் எந்த கனவு உலகத்துல இருந்து பேசுறாரா என்னன்னு தெரியல. அரசியல்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாதவே பேசிட்டு இருக்காரு. அதாவது இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் கல்வி வளர்ச்சியில நம்பர் 1 இடத்துல இருக்குது. அனைவருக்கும் கல்வி எப்பயே கலைஞர் கொண்டுட்டு வந்துட்டாரு. 2006லயே கட்டாய கல்வி சட்டம் கொண்டுட்டு வந்து அதை செயல்படுத்தியும் காட்டிட்டாரு. அதே போல இன்றைய முதல்வரும் நான் முதல்வன் திட்டம் மூலமாக கல்லூரி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் மாசம் 1000 ரூபாய் கொடுத்து எல்லாரும் இன்னைக்கு வந்துட்டு ஒரு 2 டிகிரி 3 டிகிரி வச்சிட்டு இருக்காங்க. படிக்காதவங்க இல்ல அப்படின்ற நிலையை உருவாக்கி இருக்காங்க. என்ன இவர் வந்து புள்ளி விவரம் ஏதாவது தெரியுமா? அரசியல் நடப்புகள் ஏதாவது தெரியுமா தெரியாதா? சும்மா எதுவுமே தெரியாம அவர் இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு, பொய்யா பேசிட்டு இருக்கு. இதையெல்லாம் நம்ம எப்பயும் அப்புறம் அனைவருக்கும் பேருக்கு எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு குடிசையே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு. இதையெல்லாம் கண்ணை மூடிட்டு இருக்காரா அவரு? எதுவுமே தெரியாம. இதனாலதான் நம்ம வந்து தற்கொலை தலைவன் சொல்றோம். எதையுமே டேட்டா இல்லாம பொத்தாம் பொதுவா வந்து அடிச்சு விட்டு போறாரு பாத்தீங்களா? இதைத்தான் டேட்டா இல்லாம பேசுறாரு. இதனாலதான் தற்கொலை தலைவன் சொல்றோம். இப்போ நம்ம மறுபடியும் புதிய கல்விக் கொள்கைக்கு வந்துடுவோம். அதில் ஒன்றிய அரசாங்கம் வந்து புதிய கல்விக் கொள்கை செயல்படுத்தியே ஆகணுங்குது. நம்ம தலைவர் வந்து 10,000 கோடி நீங்க கொடுத்தாலும் நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையை தடுத்து வச்சிருக்கிறாரு நம்ம தலைவர் உள்ள வராம. இப்ப கட்டாயம் குடும்பத்துல அனைவரும் வந்து ஒரு டிகிரி வாங்கி ஆகணும்னு சொல்றவரு எப்படி செயல்படுத்த முடியும் புதிய கல்விக் கொள்கை வந்துட்டா? அதை குறித்து ஒரு வார்த்தை பேசினாரா? ஏத்து பேசுறாரா? எங்களுடைய கொள்கை எதிரி. சரி, எப்படி எதிர்ப்பீங்க? எதுக்குறீங்க உங்க கொள்கை எதிரிய? அவங்கள குறித்து பேசவே மாட்டேங்கிறீங்களே. இதையெல்லாம் கண்டிச்சு பேசாம எப்படி நீங்க இப்ப சார் SIR படிவோம், அதுல பல குளறுபடிகள் நடந்துட்டு இருக்குது. எல்லோருடைய வாக்கையும் திருடிட்டு இருக்கிறாங்க. அது குறித்து கண்டனம் தெரிவிக்கவே இல்லையே, எதுவுமே பேசலையே. இப்போ இந்த கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை, Kovai to Madurai metro rail திட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கலையே. உங்க கொள்கையில எதிரியை எப்படி எதிர்ப்பீங்க? என்ன உங்க கொள்கை? அண்ணா பேரை சொல்றாரு. அண்ணா வந்துட்டு இந்தியாவிலேயே 2 சித்தாந்தம் தான் இருக்குது. ஒண்ணு ஆரிய திராவிட போர், 2 போர். இந்திய அரசியலே அதுதான் நிர்ணயிக்குது. நீங்க கொள்கை எதிரின்றவங்க இந்த ஒண்ணு உங்களுடைய 6 எதிர்ப்பு என்னன்னு முன்னிலைப்படுத்தினாரு. இங்க அண்ணா தன் வாழ்நாள் முழுசும் ஆரியத்தை எதிர்த்தாருல்ல, அதை பத்தி பேசுறீங்களா எங்கேயாவது? 2000 பேரை எப்படி உள்ள வர வச்சீங்க? ஆன்லைன்ல தேர்வு பண்ணி அங்க இருக்கிறது எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி ஜென்சிங்க தான், சின்ன சின்ன பிள்ளைங்க தான். அந்த பிள்ளைங்க நீங்க பேசுறத கேட்டு புரிஞ்சு கோஷம் போடுதுங்களா? இல்ல நீங்க பேசினாலும் என்னன்னே தெரியல, நீங்க பேசுறது முழுசும் அந்த பிள்ளைங்களை அரசியல்படுத்துறதுக்காக பேசுறீங்களான்னு பார்த்தா நீங்க பேசுறது முழுசும் திமுகவுக்கு பதில் சொல்றீங்க. பேசுறது இதுதான் இங்க இருக்கு, மைக்கு மட்டும்தான், எங்க ஆள் மட்டும்தான் இங்க நிக்கிறாரு. ஆனா பதில் வந்து திமுகவுக்கு. இந்த ஜென்சி பிள்ளைங்களுக்கு அரசியல்னா என்ன, எப்படி ஒழுக்கமா இருக்கணும், ஒழுக்கத்தை பத்தி நீங்க பேசுறீங்க. ஒழுக்கத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சட்ட ஒழுங்கு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண முடியும்னு சொல்றீங்க. நீங்க ஒழுங்கா இல்லாததுனால தானே 52 பேர் உங்க கூட்டங்கள்லயே இறந்துருக்காங்க. அதில் அந்த ஒழுக்கத்தை நீங்க கடைபிடிச்சிருந்தீங்கன்னாக்கா இந்த மரணமே, இந்த கரூர் ஸ்டாம்பிடே கொஞ்சம் கூட இத்தனை பேரும் நம்மளால இறந்துட்டாங்களே அப்படின்ற அந்த வருத்தம் கொஞ்சம் கூட இல்லாம, எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லாம, பணத்தை கொடுத்தா எல்லாம் சரியாகி போயிரும் அப்படின்ற அந்த பண்ணையார் மனப்பான்மையோட, அந்த பணத்திமுரோட தான் அவர் பேச்சு முழுக்க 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 இருக்கு. தற்குறின்னு நாங்க யாரும் உங்களை சொல்லல, நீங்களா தான் உங்க ரசிகர்களை தகர வச்சு அடிச்சும் கிரீஸ் போட்டும் அந்த ஆன்லைன்ல இதையெல்லாம் எந்த காலத்துல இதெல்லாம் நடந்திருக்குது? ஆன்லைன்ல அப்ளை பண்ணி கூட்டங்களுக்கு வர வச்சது எந்த காலத்துல இதெல்லாம் நடந்திருக்குது? நீங்க தான் எதனால இதை பண்றீங்க? உங்க ரசிகர் கூட்டம் கட்டற்று இருக்கிறாங்க, யாருக்கும் கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க என்பதனால தானே இதை பண்ணுனீங்க. நீங்க தானே அப்ப அவங்கள வந்து அவமானப்படுத்துறீங்க. நீங்க செய்யறத நாங்க திருப்பி சொல்றோம், அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஒரு நீதிபதி எப்படி விமர்சனம் பண்ணணும்னு கூட தெரியாம கண்ணா பின்னான்னு அவங்க பேசுறாங்க. தன் குழந்தை இறந்தா பரவாயில்லன்னு சொல்றாங்க ஒரு தாய். அவங்க எல்லாம் என்னன்னு சொல்றது? ஒரு தாய் குழந்தை இறந்தது கூட பெருசா நினைச்சுக்காம பேசுறாங்க. அவங்களை என்ன சொல்லி திட்ட முடியும்? அந்த தாய் இறந்துருக்கலாம், குழந்தை வாழ்ந்திருக்கலாம். பாவம் அந்த குழந்தைய நெருக்கத்துல கூட்டிட்டு போயிட்டு அந்த குழந்தைய கொன்னதுக்கு அந்த பொம்பளை இறந்துருக்கலாம். இப்படிப்பட்டவங்களை தற்குறின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? இந்த நடிகர் திருந்த வாய்ப்பே இல்லை. கொம்பு சீவி விட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. ஜென்சி ஓட்டை மட்டும் வச்சு அவர் எத்தனை பர்சன்ட் வாக்கு வாங்குறாருன்னு பார்ப்போம். ஏதோ முதல்வரானியே வெற்றி பெற்ற மாதிரியே அவருடைய அந்த மேலாதிக்க என்ன தொட்டுப்பார், என்ன பண்றன்னு பார், எவ்வளவு திமிரான பேச்சு, ஆணவ பேச்சு. ஏண்டா தொட்டம்னு யோசிக்கணும். என்ன இது பேச்சு? நீங்க சிஎம்மா வந்தாக்க கூட ஒரு பதவி வர வர பணிவு வரணும். அதுதான் அறிஞர் அண்ணா சொன்னாரு. சிஎம் ஆனாக்க கூட அவ்வளவு திமிரா பேசலாமா? பணிவு வரணும். அந்த பணிவு வராதவங்களுக்கு யாருக்கும் மக்களோட மக்களா போய் நிக்கணும். மக்கள் பிரச்சனை என்னன்னு கேட்கணும். நீங்க மக்கள் சந்திப்புன்னு சொல்லிக்கிட்டு மக்களை போய் பார்க்கவே இல்லையே, அவங்க நிறை குறைகள் என்னன்னு கேட்கவே இல்லையே, இல்ல அரசியல் உங்களுக்கே தெரியலையே. கொள்கை இல்லாத கூட்டம். உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? இது வரைக்கும் உங்க கொள்கை என்னன்னு சொல்லவே இல்லை. நாங்களே கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். வகுப்பு சட்டத்துக்கு அப்ளை பண்ணோம், நீங்களா பண்ணீங்க? என்னைக்கு பண்ணீங்க நீங்க? வகுப்பு சட்டத்துக்கு அப்ளை பண்ணிட்டா கோர்ட்ல போய் மனு போட்டுட்டாக்க கொள்கை இருக்குதுன்னு அர்த்தமா? அது ஒரு கொள்கையா?
அது செயல்பாடு. போய் அப்ளை பண்ணிருக்கிறீங்க, அவ்வளவுதான். எல்லா கட்சி, நான் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சியும் அப்ளை பண்ணாங்க, எதிர்த்தாங்க. எல்லா கட்சினா அதிமுக தவிர்த்து இடதுசாரி கட்சிகள் எல்லாருமே வந்து வக்பு சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. முதல்ல திமுக தான் வந்துட்டு மாநிலங்களவையிலையும் மக்களவையிலையும் தீர்மானம் இந்த மாதிரி கொண்டுட்டு வராங்கன்னு பேச்சு அடிபடும் போது சட்டமன்றத்துல தனிநபர் தீர்மானம் கொண்டுட்டு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, வக்பு சட்டத்தை எதிர்க்கிறோன்ட்டு. அதுக்கு பிறகு முதல் ஆளா போய் வக்பு சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. திமுக 6ஆம் தேதி வழக்கு தொடுக்குது, நீங்க 13ஆம் தேதி வந்து அபிஷேக் சிங்வியோட ஜாயின் பண்ண எங்களையும் இந்த வழக்குல இணைச்சிக்கிங்கன்னு சொல்லிட்டு இணைச்சிக்கிட்டீங்க. இதுதான் வரலாறு. சும்மா எதற்கெடுத்தாலும் இந்த ஜென்சிய வந்து கொம்பு சீவி அந்த அவங்களுக்கு வந்து ஒரு ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துட்டு நல்வழிப்படுத்தி நம்ம தலைவர்கள்லாம் இப்படியெல்லாம் கட்சி நடத்தினாங்க, ஒழுக்க இந்த மாதிரி எல்லாம் அந்த சமுதாய மாற்றத்துக்காக உழைச்சாங்க என்று சொல்லி ஒழுக்கத்தை சொல்லி கட்சி வளர்த்தாம ரசிகர்களை வந்து கொள்கைப்படுத்தாம இப்படி கொம்பு சீவி விட்டுக்கிட்டே இருங்க. இதை நான் ஏற்கனவே வந்த காணொலியிலே சொல்லியிருக்கேன். ரெண்டு வகை, ஒண்ணு நல்லதை சொல்லி கொடுத்து அவங்கள கொள்கை வழிப்படுத்தி நல்ல முறையா அரசியல் கட்சி நடத்துவது ஒரு வகை. இன்னொன்னு இப்படி கொம்பு சீவி விட்டு எதிர்கட்சிகளை வசைப்பாடிக்கிட்டே அது வசைப்பாடுவது மட்டுமே திட்டமா கொள்கையா வச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு வகை. அந்த வகையில தான் விஜய் வந்து செயல். உங்களுடைய கருத்தையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.